ஆ சூப்பர், போ சூப்பரா இருக்கு. அப்படியே நில்லுங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். ஒரு க்ளோஸ் அப் ஷாட் எடுத்துக்கிறேன். மாப்பிள்ள சார் கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருங்க. உங்க நிச்சயதார்த்தம் தானே, என்னவோ முறைச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கே. ஆ ஆ ஓகே. ஐயோ வேணாம் வேணாம், நீங்க முன்னாடி இருந்த மாதிரி இருங்க, பல்லெல்லாம் தெரியுது. ம் மேடத்துக்கு என்ன பார்த்தா சிரிப்பு வருதோ?
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தெரியாம சிரிச்சிட்டேன், சாரி.
<laughs> அட நான் சும்மா கிண்டல் பண்ணேன், அதுக்கே எப்படி நர்வஸ் ஆகுற? சரி, இந்த ட்ரெஸ்ல நீ எவ்வளவு அழகா இருக்கேன்னு தெரியுமா?
Thank you.
என்ன சித்தி, உங்க சிநேகிதி ஆளையே காணோம், எங்க பொண்ணோட அம்மாவை?
ம் கல்யாண பொண்ணுக்கு அம்மானா சேர் போட்டு உட்கார முடியுமா? உள்ள எதுவும் வேலையும் இருப்பா, வருவா இரு. இன்னும் பொண்ணே மேடைக்கு வரலையே, அப்புறமா வருவா.
ம் பரவாயில்ல, நிச்சயதார்த்த ஊடா கல்யாண ஊடானே தெரியல, நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ம் எப்பயாவது நூறு ஐம்பது கைமாத்தா கேட்டால் கூட இல்லவே இல்லைன்னு சாதிச்சிருவாங்க. ஆ எப்பேற்பட்ட விசேஷம் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, காசு இல்லை காசு இல்லைன்னுட்டு.
அது சரி, நீ நூறு ஐம்பது கேட்கறப்ப இல்லைன்னு சொல்லிட்டானே அவ பொண்ணுக்கு விசேஷம் வைக்காம இருக்க முடியும்? இவளுக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, அவளுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறா? நிச்சயதார்த்தத்தை இந்த அளவு கூட நடத்தாமையா இருப்பா நினைச்ச?
ம் ம் இந்த அம்மா புடவைய பார்த்தாலே தெரியுது. ம் என் வயசுக்கு ஏற்ற மாதிரி அது கட்டு வந்திருக்குது, அந்த அம்மா வயசுக்கு ஏற்ற மாதிரி நான் கட்டுன்னு வந்திருக்கிறேன். ம் என்னத்தை சொல்கிறது, இதில் ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட்டுக்கு வேற ஓடியாந்துடுறாங்க. இதுக்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. ம் ஏம்மா கீதா, எங்க இன்னும் ஓரவத்தி வரவே இல்லை, வராளா இல்லையா? ஆ நாங்கள் கிளம்பி ஒரு மணி நேரம் காத்திருந்தோம். அவ கிளம்புறா கிளம்புறா கிளம்பினே இருக்கா. அதாக்கா சரி நீ பின்னாடி வா, இங்கே தானே பக்கத்துலன்னு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அவ வீட்டுக்காரோட வருவா. என்ன காமாட்சியக்கா, எல்லாரும் பிளவுஸையும் சாரியை தான் ஒரே க மேட்சிங்காக போடுவாங்க, <laughs> நீ என்னக்கா மண்டையும் புடவையும் ஒரே கலரில் போட்டிருக்க?
நான் கூட தான் நினைச்சேன், என்னடா இவ மண்டை கலரும் புடவை கலரும் அதுவும் ஒரு ரவிக்க அப்படியே ஒத்து போகுது போ. சரி சொன்னா கோச்சிப்பியோன்னு நான் நினைச்சேன், அதுக்குள்ள அவ சொல்லிட்டா. ம் இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் கிடைச்சேனா? ரெண்டு பேரும் என்கிட்ட நல்லா வாங்க போறீங்க. சும்மா இருப்பீங்களா? நானே என்ன ஏதுன்னு தெரியாம ஏதோ ஒரு புடவை கட்டின்னு வந்துட்டேன், அதை வச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டு. உங்களாட்டம் நான் என்ன பட்டு புடவையா கட்டிட்டு வந்திருக்கேன் பாரு, கழுத்துல நகை பத்தலன்னு தாலி ஏத்து வெளியே நகை மாதிரி போட்டு வந்திருக்கிறேன். ம் என்னத்த சொல்றது?
ஆ உன் கழுத்துக்கு நீ இப்படி சொல்லுவேனா, அப்போ நான் என்னத்த சொல்றது சொல்லு. வெறும் கழுத்தா வந்து நிற்கிறேன் என் புருஷனால, எல்லாம் என் தலையெழுத்து.
ம் நம்ம எல்லாரோட நகையும் ஒன்னா சேர்த்து கூட்டினா கூட இதை பாரு, கல்யாண பொண்ணோட அண்ணி போட்டிருக்கிற நகைக்கு கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. அவ்வளோ காண்டு நகையை அள்ளி கழுத்துல போட்டுட்டு வந்திருக்கிறேன். ம்
ஆ அவ்வளோ நகை வச்சிருப்பாளாக்கும், அதான் போட்டுட்டு வந்திருக்கா.
வச்சு கூட தான் இருக்கட்டுமே, அதனால என்ன? என்ன எது இருந்தாலும் நிச்சயதார்த்தம் தானே. அது மட்டும் இல்லாம இவ என்ன கல்யாணம் பொண்ணா? பொண்ணுக்கே நகை கம்மியா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு இவ இவ்வளோ நகை போட்டு வந்திருக்காளே. எங்க எவ்வளோ சிம்பிளா வரணும், எங்க கிராண்டா வரணும்னு கூட தெரியல பாரு. ஏதோ ஒரு நகையோ ரெண்டு நகையோ போட்டு வந்தா பத்தாது, ஆறு ஏழு நகையை அள்ளி இடுப்புல போட்டிருக்கிறா, கழுத்துல போட்டிருக்கிறா. அப்பப்பா தங்கத்திலேயே குளிச்சிருவா போல இருக்குது. ம் அப்பவே தெரியும் அவ மாமியார் லேசுப்பட்டவ இல்லைன்னு. இவளும் லேசுப்பட்டவ இல்லை போல இருக்குதுக்கா. ம் நம்ம வள்ளியோட நாத்தனா இவகிட்ட மாட்டிட்டு என்ன அனுபவிக்க போறாளோ போ. ஆமா ஆமா, வள்ளியோட நாத்தனாரு இவளுக்கு சளைச்சவளா இருக்கா பாரு, அதனால இவகிட்ட போய் அனுபவிக்க போறா. அட நீ வேற ஏன் காமாட்சி?
உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுங்க. ஓகே மாப்பிள்ள சார், கொஞ்சம் பொண்ணு தோள் மேல கை போடுங்க.
இல்ல வேண்டாம், இது வெறும் நிச்சயம் தரது போட்டோ தானே, அதனால இந்த மாதிரி எல்லாம் எடுக்க வேண்டாம். ஏதாவது வீட்டுல ஏதாவது சொல்லுவாங்க.
ஆமா, ரிசப்ஷனுக்கு அதெல்லாம் பாத்துக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சம் சிம்பிளாவே எடுங்க போதும். சரி, அப்புறம் உங்க இஷ்டம். சிம்பிளா எடுத்தா பத்து போட்டோக்கு மேல எடுக்க முடியாது. என்னன்னு போஸ்ட் கொடுக்கறது. சரி பாப்போம்.
அத்தை, அது வந்து நிச்சயதார்த்தத்துக்கு புடவை எடுத்தோம்ல, அதை பொண்ணுக்கு வச்சு கொடுக்கணும். அதை கொடுத்துருவா அத்தை, எல்லாம் எடுத்து வைன்னு சொன்னீங்களே. உன்னை தட்டில் எல்லாம் எடுத்து வைன்னு தான் சொன்னேன். உன்னை அவகிட்ட கொண்டு போய் கொடுன்னு சொன்னேனா? அத்தை, எப்பவும் வீட்டில் பெரிய மருமக தானே கொடுக்கறது வழக்கம், அதனால தான் அத்தை அப்படி கேட்டுட்டேன். தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க அத்தை. ஆமா, உன்னை தான் முதல்ல வச்சு எல்லா வரிசையும் கொடுன்னு கூப்பிட்டாங்க. ம், நீயே ஒரு விளங்காதவ. உன் கையால் கொடுத்தா ம் மிச்சம் இருக்கிறது அவ ஒருத்தி தான், அவளையும் விளங்காம பண்ணிடலான்னு பாக்குறியா? என்னதான் பேசுறோன்னு உனக்கு ஒன்றும் கிடையாது. உன்னை தட்டில் எடுத்து வெய்யன்னு சொன்னேன், உன்னை கொண்டு போய் கொடு நான் சொன்னேன். உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத அதிக பிரசங்கித்தனம்? ம், உங்ககிட்டயே ஒன்றும் கிடையாது, இதில் நீ எடுத்து அவளுக்கு கொடுக்குறாளாம். ம், அப்படியே நிரம்பி வழியறத நினப்பா. அத்தை, நான் நான் ஏதோ தெரியாம கேட்டுட்டேன் அத்தை. அதுக்கு எதுக்கு அத்தை இப்படியெல்லாம் பேசுறீங்க? போது வாய் மூடு. உன் அழுது வடிகிற மூஞ்சி எடுத்துட்டு என் முன்னாடி வராத. போ, ஏதாவது மூலையில உட்காந்து அழு. விசேஷ வீடு, இல வீடு எல்லாம் உனக்கு அழுதுதான் வேலை. ச்சே, உன்னை போய் கட்டி கூட்டிட்டு வந்தேன் பாரு என் அண்ணன் பொண்ணுன்னு. என்ன சொல்லணும்? நீ பாட்டுக்கு வந்தோமா வந்தவங்களை விசாரிச்சோமா சாப்பிட்டோமா கிளம்பணுமான்னு இரு. எல்லாத்துக்கும் நான் தான் முன்னாடின்னு வந்துடாத. ம், அதெல்லாம் கொடுக்க என் பொண்ணு இருக்கிறா, அவ கொடுப்பா. தட்டெல்லாம் அங்கே தானே வச்சிருக்க, நான் அவளை எடுத்து கொடுக்க சொல்றேன், நீ போய் உன் வேலையை பாரு போ. ஆமா ஆமா, நான் ஒன்றும் இல்லாம இருக்கேன். இவங்க பொண்ணு மட்டும் அப்படியே பூத்து காய்ச்சி பழுத்து தொங்கின்னு இருக்கா, நிறைஞ்சு வழியுதா. எனக்கு முன்னாடி கல்யாணம் ஆனவ, அவளுக்கு இன்னும் குழந்தை இல்லை. ஆனால் அது இவங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. என்னை குத்தி காட்டி பேசணுங்கிறதுக்காக என் மனசு எவ்வளோ நோகடிக்கிறாங்க. இத்தனைக்கும் எனக்கு சொந்த அத்தை, என்னையே இந்த பாடுபடுத்துறாங்களே. என்னை விட பாவம் இந்த வீட்டுக்கு வர போற ரெண்டாவது மருமக போல இருக்கு.
எப்பா இவன் என்ன இவ்வளோ நகை போட்டு வந்திருக்கிற? ம் கல்யாண வீட்லயே நம்ம தான் நிறைய நகை போட்டு வரணும்னு லேட்டா வந்தோம். எல்லாரும் எப்படி வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் கிளம்புவோம். ம் இவன் எனக்கே டஃப் கொடுத்துட்டாளே. ச்சே. ம் சரி சரி, நிச்சயம் தானே கல்யாண தப்ப வச்சுக்கலாம் போட்டி, யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம். என்ன கனகாக்கா, பொண்ணோட நாத்தனாருக்கு நகையாலே கழுத்து விழுந்துரும் போலயே.
ம் ஆமாம் ஆமாம், நிச்சயதார்த்த ஊடே அவ நகையை பற்றி தான் பேசுது. அவ புடவைய பாத்தியா? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும் போலயே.
ம் இருக்கும் இருக்கும்.
வள்ளி, இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. அதுவும் இந்த ஒட்டியானம் வா சொல்லவே வேணாம். கல்யாண பொண்ணு நீயா என் தங்கச்சியான்னு தெரியவே இல்லை போ.
ம் நல்லா தான் இருக்கும். இந்த புடவை நல்லாவே இல்லைன்னு அம்மாவும் பையனும் எவ்வளோ பேசுனீங்க. யாராவது வெள்ளை கலரில் புடவை எடுப்பாங்களா அப்படி இப்படின்னு. ம் இப்போ நல்லா இருக்காமே, நல்லா இருக்கு.
அட அம்மா பெரியவங்க, அவங்க சொல்லும் பொழுது நான் இல்ல இல்ல நல்லா இருக்குன்னு உனக்கு ஏத்துட்டு பேச முடியுமா? ஏதோ அம்மா சொல்லும்போது சும்மா சொல்லுவோமேன்னு சொன்னேன். அதுக்கா இன்னமும் கோவமா இருக்க? சும்மா தான் சொன்னேன். எனக்கு அப்பவே இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம் அது சரி. அம்மா முன்னாடி ஒரு பேச்சு, என்கிட்ட ஒரு பேச்சா? ம் அங்கே ஒரு ஓட்டு இங்கே ஒரு ஓட்டுன்னு நல்லா தப்பிச்சுக்கோங்க எல்லாத்துல இருந்தும்.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை
ம் இங்கே நின்று உன் பொண்டாட்டி மூஞ்சியே பார்த்துட்டு இருந்தா ஆச்சா? உள்ள விசேஷம்லாம் யார் வந்து நடத்துறதா?
மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வரவங்கள விசாரிச்சுன்னு இருக்கோம். நீ உடனே ஏதாவது ஒன்று சொல்லுவ.
ம் ம் இன்னும் யாரா வரணும்? சும்மா என் காதுல பூ சுத்திக்கிட்டு. அங்க ஊர் கூடி விசேஷமே ஆரம்பிச்சாச்சு. நீ என்னடா இன்னும் ஆள் வராங்க, நீங்க வந்து நல்ல மொட்டை வெயில்ல நிக்கிறீங்க ரெண்டு பேரும். போடா டேய் போ, எல்லாரும் சாப்பிடவே உட்காந்துருவாங்க போல இருக்கு. வீட்டுக்கு வந்த அப்புறம் எங்கேயும் ஓடி போயிட மாட்டான் பொண்டாட்டி, அவளையே ரசிச்சு நிறு. இப்ப போயிட்டு சமையல் வேலை ஆச்சா, பந்தி பரிமாறலாமா எல்லாமே பார்த்து எல்லா வேலையும் பாரு போ. இங்கேயே நிற்பான். ஏதோ என் பொண்ணு நிச்சயதார்த்தம் இங்க மூஞ்சி சிறு சிறுன்னு வச்சுக்க வேணாம்னு பாக்குறேன். போடா உள்ள.
சரி சரி போற இருமா, கத்தாத.
ஏம்மா என் மருமகளே, இங்கேயே புது புடவையில போஸ்ட் கொடுத்து நிக்காம கொஞ்சம் உள்ள போய் வேலையை பாரு போ.
ம் கொஞ்ச நேரம் நான் என் புருஷன் கூட பேசினா இந்த கிழவிக்கு பொறுக்காதே. ம்.
என்ன அங்க முணுமுணுப்பு?
ஆ போகிறேங்க அத்தை.